வாழ்க வளமுடன். SriGnanaVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். திங்கட்கிழமை இதை மட்டும் செய்தால் தீராத நோய்கள் தீரும். எவ்வளவு பெரிய கொடிய நோயும் சொல்லாமல் கொள்ளாமல் உடம்பை விட்டு செல்லும். இன்று ஆரோக்கியமான வாழ்க்கை என்றால் என்னவென்று நம்மில் பல பேருக்கு தெரியாது. எல்லா வீட்டிலும் அரிசி மூட்டை இருக்கிறதோ இல்லையோ, மருந்து மூட்டை இருக்கிறது. அன்றாடம் மருந்து சாப்பிடாத நாளே கிடையாது. தொட்டதுக்கெல்லாம் மருந்து மருந்து. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தீராத உடல் உபாதைகள் இருந்து வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று அலசி ஆராய்ந்தால் அதற்கு பல காரணங்களை சொல்லலாம். ஆனால் அந்த காரணங்களை எல்லாம் சொல்வதன் மூலம் என்ன பலன்? நோய் குணமாகப் போகின்றதா? ஆரோக்கியம் கிடைக்கப் போகின்றதா? நிச்சயம் இல்லை. அந்த காலத்தில் இருந்த பழைய பழக்க வழக்கங்களை நாம் மறந்ததும், நாகரிகம் என்று சொல்லி நம் முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை கடைபிடிக்காமல் விட்டதும் தான் இன்று ஆரோக்கியம் கெட்டு போனதற்கு முதல் காரணம். சரி, தீராத நோய் தீருவதற்கு, ஆரோக்கியத்தை பெறுவதற்கு, மருந்து மாத்திரை சாப்பிடுவதை குறைப்பதற்கு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாடு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். வாரந்தோறும் மொத்தமாக இருபத்தோரு திங்கட்கிழமைகள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் வரக்கூடிய அந்த ஒரு வார திங்கட்கிழமை மட்டும் தவிர்த்து விடலாம். மற்றபடி வேறு எந்த காரணத்திற்காகவும் இந்த பரிகாரம் செய்வதை இருபத்தி ஓரு வாரங்கள் தவற விடாதீர்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த சிவன் கோயிலில் கட்டாயமாக கிணறு அல்லது குளம் இருக்க வேண்டும். சில சிவன் கோயில்களில் பக்கத்தில் ஆறு கூட இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி, தண்ணீர் சார்ந்த இடம் சிவன் கோயிலில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு கோயிலாக பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு விளக்கு போட்டு, நந்தி தேவருக்கு அருகம்பில் மாலை போட்டு, மனதார நோய் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மண்டை வெல்லம் அரை கிலோ அளவு வாங்கி அந்த கோயிலில் இருக்கும் கிணற்றில் அல்லது குளத்தில் போட்டுவிட வேண்டும். அவ்வளவுதான் பரிகாரம்.
இருபத்தோரு திங்கட்கிழமை இந்த வெல்லத்தை மட்டும் சிவன் கோயில் தண்ணீரில் போட்டு வந்தால் உங்கள் உடல் உபாதைகள் படிப்படியாக குறையும், நோய்கள் தீரும். மருந்து மாத்திரை சாப்பிடாமல் ஆரோக்கியமாக வாழலாம். முழு நம்பிக்கையோடு இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து முழுமையான பலனை பெறலாம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanaVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.